மோடி அமித்ஷா தமிழ்நாட்டிற்கு இணைந்து போட்ட புதிய ஸ்கெட்ச். வலுவிழந்த அதிமுக. என்டிஏ கூட்டணியில் பெரிய பிளவு. என்டிஏ மட்டுமல்ல, திமுக கூட்டணியிலும் பிளவு தொடங்கிவிட்டது. அண்ணாமலை தலைமையில் புதிய என்டிஏ. தமிழக முதல்வராகும் அண்ணாமலை. தமிழக முதல்வர் வேட்பாளராக அண்ணாமலை. நயினாரை எச்சரித்த டெல்லி மேலிடம். என்ன நடக்கிறது? வாருங்கள், இந்த வீடியோவில் பார்க்கலாம். அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் அன்பு வணக்கம். மோடி அமித்ஷா இருவரும் இணைந்து தமிழகத்திற்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் புதிய ஒரு கண்ணோட்டத்தை புதிதாக புகுத்த போகிறார்கள் என்றுதான் டெல்லி வட்டாரங்கள் சொல்லப்பட்டு வருகிறது. என்ன புதியது என்றால், தமிழகத்தில் நடைபெற்று இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எதிர்கொள்ள என்டிஏ தலைமையில் புதிய ஒரு கூட்டணியை உருவாக்குவதுதான் மோடி அமித்ஷாவின் எண்ணமாகவும் இருந்து வருகிறது. அதிமுகவுடனான தற்போதைய கூட்டணி அந்த அளவிற்கு சொல்லும்படி இல்லை என்பதுதான் டெல்லி நினைத்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அது போன்ற சூழல்தான் இன்று தமிழகத்தில் நடந்தும் வருகிறது. மோடி அமித்ஷா அவர்கள் புதிதாக என்டிஏ கூட்டணியை ஒருங்கிணைக்க வேண்டும், வேறு வேறு கட்சிகளை என்டிஏ கூட்டணிக்குள் புதிதாக கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதற்கு மிகப்பெரிய தடையாக அதிமுகவின் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறார் என்பதை டெல்லி மேலிடம் உணர்ந்து கொண்டது. ஓபிஎஸ் வேண்டாம், டிடிவி வேண்டாம், அவர் வேண்டாம், இவர் வேண்டாம் என்று திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிடிவாதம் பிடித்துக் கொண்டிருக்கிறார். அவரை பிடிவாதத்தை போக்கும் விதத்தில் என்டிஏ பாஜக தலைமையில் என்டிஏ கூட்டணியை அமைக்க வேண்டும் என்று மோடி அமித்ஷா அவர்கள் இருவரும் விருப்பப்படுகிறார்கள். அது எந்த அளவிற்கு சாத்தியமாகும் என்பதுதான் ஆயிரம் ஆயிரம் கேள்விகளை நமக்கு எழுப்புகிறது. தமிழகத்தில் அதிமுக வலுவிழந்து வருகிறது. நாட்கள் ஆக ஆக அதிமுக வலுவிழந்து வருகிறது. அது தமிழக மக்களுக்கும் கட்சி தலைவர்களுக்கும் கண்கூட பார்த்து வருகிறார்கள். சமீபத்தில் கூட திரு செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவில் இருந்து விஜயின் தவெக கட்சியில் இணைந்து விட்டார். அவரது இணைப்பிற்கு பிறகு கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய மாற்றம் உருவாக தொடங்கிவிட்டது. கொங்கு மண்டலத்தில் விஜய் தனி ஒருவனாக முத்திரை பதிக்க தயாராகிவிட்டார் என்பதுதான் கள நிலவரம் தற்போது காணப்படுகிறது.
அதிமுக வெறுப்பு வாக்காளர்களும் எடப்பாடி வெறுப்பு எதிர்ப்பு வாக்காளர்களும் திரு செங்கோட்டையன் பின்னால் அணிவகுக்க காத்திருக்கிறார்கள் என்பதுதான் கள நிலவரம் நமக்கு சொல்லுகின்ற செய்தியாகவும் இருக்கிறது. இதையெல்லாம் அறிந்துதான் டெல்லி மேலிடம் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பல்வேறு விதங்களில் சரிகட்ட முயற்சிக்கிறது, ஓபிஎஸ் டிடிவியை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று. அதற்கு எடப்பாடி சம்மதிக்கவில்லை. டெல்லி மேலிடம் பல கட்ட முயற்சிகள் செய்தும் வருகிறது. இன்றைய சூழலில் அதிமுக தமிழகத்தில் நாட்கள் ஆக ஆக வலுவிழந்து வருவது நம் கண்முன் கண்கூட பார்க்க முடிகிறது. அதிமுகவின் தலைவர்கள் நம்பிக்கை இழந்து வருகிறார்கள். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெற்றி பெறுமோ இல்லையோ, ஆனால் கட்சியை தனதாக்கி கொள்ள வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளுடன் செயல்படுகிறார் என்று அதிமுக தலைவர்களும் தமிழக அரசியல் தலைவர்களும் பார்க்கிறார்கள். பத்திரிகையில் மிகப்பெரிய விமர்சனமாகவும் அது பார்க்கப்பட்டு வருகிறது. கட்சி தன்னிடம் இருந்தால் போதும், தனது மகனிடம் கட்சியை கொடுத்து விடலாம் என்ற குறிக்கோளுடன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்படுவதாக பத்திரிகையில் பல்வேறு விமர்சனங்கள் செய்யப்பட்டு வருகிறது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தை சந்திப்பதற்கு அதிமுகவின் மூத்த தலைவர்கள் மிகப்பெரிய தயக்கப்படுகிறார்கள், அச்சப்படுகிறார்கள். களத்தில் நாம் தோற்று விடுவோம் என்ற பயம் ஒவ்வொரு அதிமுக தலைவர்களிடம் தொற்றிக் கொண்டு விட்டது என்பதுதான் நிதர்சனமும் கூட. ஏனென்றால் பாஜகவை மட்டும் கூட்டணியில் வைத்துக் கொண்டு நாம் எப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது என்ற அச்சமும் அதிமுக தலைவர்களுக்கு மத்தியில் இருக்கிறது. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பி வேறு எந்த கட்சியிலும் என்டிஏ கூட்டணியில் இணையவில்லை. இதையெல்லாம் பார்க்கும்போது ஓபிஎஸ் டிடிவி மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள மற்ற கட்சிகளும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் நமக்கு தெரிகிறது. அதை சரிகட்டுவதற்காக தான் மோடி, அமித்ஷா அவர்கள் அண்ணாமலையை களமிறக்கி விட்டு இருக்கிறார்கள். கடந்த சில நாட்களுக்கு முன்பு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கோவை வந்த போது திரு அண்ணாமலை அவர்களை தோளில் தட்டி கொடுத்து அவரிடம் தனிப்பட்ட முறையில் ஒரு சில விஷயங்கள் பேசியிருப்பதாக தகவல் வருகிறது. அவருக்கு உண்டான ஒரு முக்கியத்துவம் பாஜகவில் கிடைக்க தொடங்கியிருக்கிறது. அதை தொடர்ந்துதான் திரு அண்ணாமலை அவர்கள் செய்தியாளர்களை தொடர்ந்து சந்தித்து வருகிறார். தென் மாநிலங்கள் முழுவதும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
கோவா, கேரளா, பாண்டிச்சேரி, மாலத்தீவு என்ற பல மாநிலங்களுக்கும் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். வரக்கூடிய நாட்களில் அவரது வேகம் இன்னும் வேகம் எடுக்கும் என்பது பாஜக தரப்பிலிருந்து வரக்கூடிய தகவலாகவும் இருக்கிறது. என்டிஏ கூட்டணியை பலப்படுத்துவதற்கு அண்ணாமலை அவர்களுக்கு மோடி அவர்கள் தனிப்பட்ட முறையில் புதிய ஸ்கெட்சை கொடுத்துள்ளார். அதை செயல்படுத்தும் செயல்படுத்துவதற்கும் செயல் வடிவம் கொடுப்பதற்கும் அண்ணாமலை அவர்களை மோடி அவர்கள் களமிறக்கி விட்டிருக்கிறார் என்றுதான் டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதைத் தொடர்ந்துதான் திரு அண்ணாமலை அவர்களும் டிடி அவர்களை டிடிவி தினகரன் அவர்களை சந்தித்து உரையாடி இருக்கிறார். ஒரு திருமண நிகழ்வில் கூட சந்தித்து பேசியிருக்கிறார். தொடர்ந்து அவர்களுடன் பேசிக்கொண்டிருக்கிறார். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் களத்தில் என்டிஏ கூட்டணியில் இருந்த கட்சி தலைவர்களுடன் அண்ணாமலை தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். என்டிஏ கூட்டணி பாஜக தலைமையில் அமைய வேண்டும் என்பது மோடி அமித்ஷாவின் எண்ணமாகவும் இருந்து வருகிறது. இது வருகின்ற டிசம்பர் அல்லது ஜனவரிக்குள் ஒரு முடிவு கிடைக்கும் என்று டெல்லி வட்டாரங்கள் டெல்லி வட்டாரங்களிலிருந்து வரும் தகவல் நமக்கு சொல்லு சொல்லுகிறது. என்டிஏ தலைமையில் தமிழகத்தில் முதல்வர் வேட்பாளரை அறிவிக்க வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் களத்தில் இருந்த என்டிஏ கூட்டணி கட்சிகள் மோடி அமித்ஷா அவர்களிடம் நிர்பந்தித்து வருகிறார்கள். அதிமுகவின் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவருக்கு மக்கள் செல்வாக்கு என்பது இல்லை. அதிமுக என்ற கட்சிக்கு மட்டும்தான் செல்வாக்கு இருக்கிறதே தவிர தனிப்பட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு எந்தவித செல்வாக்கும் இல்லை என்று தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள் மோடி அமித்ஷா அவர்களுக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்துதான் தமிழகத்தில் வரக்கூடிய நாட்கள் பாஜகவின் வேகம் அதிகமாகும், அண்ணாமலையின் செயல்பாடு அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. என்டிஏ கூட்டணி ஒருங்கிணைக்கும் வேளையில் திரு அண்ணாமலை அவர்கள் மும்முரமாக செயல்பட்டு வருகிறார். அதைத் தொடர்ந்துதான் பல கட்ட தலைவர்களை சந்தித்து பேசி வருகிறார். பாஜக தலைமையில் என்டிஏ அமைய வேண்டும் என்று மோடி அமித்ஷா அவர்கள் தொடர்ந்து பாஜக தலைவர்களை வலியுறுத்தி வருகிறார்கள். ஒரு பக்கம் அதிமுகவுடன் கூட்டணி, மறுபக்கம் பாஜக தலைமையில் மற்றொரு கூட்டணி என்று இருவேறு வியூகங்களை அமித்ஷா அவர்கள் வகுத்து வருகிறார். இதில் எது செயல் வடிவம் பெறும் என்பது வருகின்ற ஜனவரி மாதத்தில் நமக்கு கிடைக்கும். கூட்டணியில் மிகப்பெரிய பிளவு தொடங்கிவிட்டது. காங்கிரஸ் நூத்தி பதினேழு இடங்கள் போட்டியிடுவோம் என்று ஒரு பக்கம், விஜயை புகழும் திருமாவளவன், திமுகவை எதிர் திமுகவை எதிர்த்து அரசியல் செய்யும் விஜய்க்கு வாழ்த்துக்களை பரிமாறும் திருமாவளவன் என்று தமிழக அரசியல் களம் மாறத் தொடங்கி இருக்கிறது. திமுகவிலும் சீனியர் ஜூனியர் என்ற வேறுபாடு பாகுபாடு அதிகரிப்பதாக திமுகவின் எம்பிக்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் திமுகவில் நடக்கும் தேர்தலாக தான் திமுகவினர் நினைக்கிறார்கள். திமுகவின் மூத்த தலைவர்களுக்கும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கும் இடையில் நடைபெறும் பனிப்போராக தான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் திமுக கூட்டணியில் நடக்கும் என்று நம்பப்படுகிறது. வருகின்ற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தை முழுமையாக திமுகவின் வேட்பாளர்களை உதயநிதி அவர்கள் நியமிக்க வேண்டும் என்று உதயநிதி ஒரு பக்கம், சீனியர்களை அரவணைத்து செல்ல வேண்டும் என்று ஸ்டாலின் ஒரு பக்கம். இதில் யாருடைய பேச்சு எடுபடும் என்று வருகின்ற நாட்களில் நமக்கு தெரியும். அது எந்த அளவிற்கு உதயநிதி கை ஓங்கும், ஸ்டாலின் கை ஓங்கும் என்று தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் திமுகவின் மூத்த எம்பிக்கள், மூத்த தலைவர்கள் இப்போதிருந்தே புலம்ப தயாராகிவிட்டார்கள். இனி எனக்கு திமுகவில் சீட்டு இல்லை என்று அவரது சிந்தனை மாற்றி யோசிக்கக்கூடிய ஒரு களத்தை உதயநிதியின் செயல்பாடு திமுகவில் வெளிப்பட்டு வருகிறது. அவர்களும் மாற்று இயக்கத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு சூழலையும் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். திரு செங்கோட்டையனை போன்று அவர்களும் மாற்றி யோசித்தால் விஜய் சொல்வதை போல டிவிகே டிஎம்கே என்ற இருவர் இரண்டு கட்சிகளும் போட்டியிடக்கூடிய ஒரு சூழலையும் இது ஏற்படுத்தும். இதை திமுகவின் உதயநிதி ஸ்டாலினும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் உணர்ந்து செயல்படுவார்களா என்று திமுகவினர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனை டெல்லி அழைத்து எச்சரித்த பாஜக தலைமை, ஏன் எதற்காக அவரை எச்சரித்தார்கள் என்றால், கடந்த காலங்களில் தமிழக அரசியல் என்பது கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக திமுக எதிர்ப்பு என்ற ஒற்றை வரியில்தான் தமிழக அரசியல் களம் இதுவரை நடந்து வந்தது. அது எம்ஜிஆர் காலமாக இருந்தாலும், காமராஜர் காலமாக இருந்தாலும், ஜெயலலிதா அம்மா காலமாக இருந்தாலும் திமுக எதிர்ப்பு என்றுதான் தமிழக அரசியல் களம் இதுவரை இருந்து வந்தது. அதை கடந்த காலத்தில் பாஜக சரியாக செய்தது. அண்ணாமலை அவர்கள் சரியாக அதை செய்து காட்டினார். இன்று மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் திமுக எதிர்ப்பு என்று ஒன்று இல்லாமலேயே களத்தில் காணாமல் ஆகிவிட்டது.
பாஜகவின் செயல்பாடுங்கிறது துளியும் களத்தில் இல்லாமல் இருக்கிறது. இதை அறிந்துதான் டெல்லி மேலிடம் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை வரவழைத்து எச்சரித்து அனுப்பியிருக்கிறது. ஆளுங்கட்சியை கடுமையாக விமர்சியுங்கள், அவரது குறைபாடுகளை சுட்டி காட்டுங்கள், ஆளுங்கட்சிக்கு எதிராக போராட்டம் ஆர்ப்பாட்டங்களை பாரதிய ஜனதா கட்சி நடத்த வேண்டும் என்று டெல்லி மேலிடம் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களிடம் எச்சரித்து அனுப்பியிருக்கிறது. திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் திமுகவை எதிர்ப்பது அவரது மனநிலையில் இல்லை என்றுதான் பார்க்கப்படுகிறது. அவர் ஒரு தொழிலதிபர், பல மாவட்டங்கள் அவர் தொழில் சார்ந்து இருக்கிறார். ஆளுங்கட்சியை எதிர்த்து ஒரு தொழிலதிபர் எப்படி அரசியல் செய்வார்? அதைதான் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஆளுங்கட்சியை எதிர்த்து குரல் கொடுக்காமல் அதிமுகவுடன் இணைப்பை மட்டும் சரிவர செய்து வருகிறார்கள். களத்தில் பாஜகவின் தொண்டர்கள் ஏக்கத்துடன் காத்திருக்கிறார்கள். மீண்டும் தமிழக மீடியாவில் கவனம் பெறும் திரு அண்ணாமலை அவர்கள். ஏனென்று சொன்னால், திரு மோடி அவர்கள் கோவை வந்தபோது திரு அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு முக்கிய இலக்கு ஒன்று அவர்கள் கொடுத்திருக்கிறார். அதைத் தொடர்ந்துதான் அண்ணாமலையின் வேகமும் அதிகரித்திருக்கிறது. மீண்டும் திமுகவை கடுமையாக விமர்சிக்க அண்ணாமலை அவர்கள் தொடங்கிவிட்டார். அதைத் தொடர்ந்துதான் திரு அண்ணாமலை அவர்கள் மீண்டும் ஊடக வெளிச்சம் அவர் மீது படுகிறது. அவரிடம் தனிப்பட்ட முறையில் ஒரு பலம் இருக்கிறது. ஊடக வெளிச்சத்தை தன் மீது திருப்பும் திறமை திரு அண்ணாமலை அவர்களிடம் அந்த பவர் இருக்கிறது என்று தமிழக அரசியல் ஆய்வாளர்கள் பார்க்கிறார்கள். திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணம் செய்து வருகிறார். அது ஊடக வெளிச்சம் இல்லாமல் சுருங்கிவிட்டது. முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் தமிழகம் முழுவதும் பயணம் செய்தார். செய்தித்தாள்களில் முதல் பக்கம் இடம் பிடிக்கும் அளவிற்கு அவரது பேச்சுக்களும் அவரது செயல்பாடுகளும் இருந்தது என்று தமிழக மக்களும் பாரதிய ஜனதா கட்சியினரும் எதிர்கட்சியினரும் இன்று பார்க்கிறார்கள். இன்றைய தலைவர் அதை கோட்டை விட்டு விட்டார். அவர் எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தாலும் ஊடக வெளிச்சம் அவர் மீது படும் அளவிற்கு அவரது பேச்சுக்களும் அவரது செயல்பாடுகளும் இல்லை என்றுதான் பாஜகவினரும் அரசியல் விமர்சகர்களும் பார்க்கிறார்கள். அண்ணாமலை தலைமையில் என்டிஏ உருவாக வேண்டும் என்று டெல்லி விரும்புகிறது. அதைத் தொடர்ந்துதான் அண்ணாமலை செயல்பாடுகள் அதிகரித்து வருகிறது. அண்ணாமலை அவர்களை முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கக்கூடிய ஒரு சூழலையும் இது ஏற்படுத்தி இருக்கிறது. அதிமுக திமுக கூட்டணியின் நிலை என்னவாகும்? என்டிஏ கூட்டணி என்னவாகும்?
பாஜக தனி அணி அமைக்குமா, அதிமுகவுடன் இணைந்து என்டிஏவை பலப்படுத்துமா என்று வரக்கூடிய நாட்களில் நமக்கு தெரியும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான செயல்பாட்டுகளின் மூலம் தெரிவித்து வருகிறார்கள், செயல்பட்டு வருகிறார்கள். இது என்ன நடக்கும் என்று வரக்கூடிய நாட்கள் தமிழக அரசியல் களத்திற்கு பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது என்றுதான் நம்பப்படுகிறது. நன்றி.